பிரிக்ஃபீல்ட்ஸில் விளையாட்டுக்கு இப்போ எல்லாம் அங்கே சனத்தோங் படாங் அந்த பக்கம் எல்லாம் போகிறது. அதன் பின் நான் விவேகானந்த ஆசிரமத்தில் இந்த நூல் நிலையம், அதாவது லைப்ரரி என்று சொல்லுவாங்க, இருக்கும். அங்கே நான் அவரை சந்திக்கிறது. அவர் அங்கே பல தமிழ் பத்திரிகைகள், மற்ற தமிழ்நாட்டு இங்கிலீஷ் தமிழ் பத்திரிகைகள் எல்லாம் பார்ப்பார். நானும் அங்கே போய் அது வாசிக்கிறது. நாங்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் வகுப்புக்கு போவோம் ஒவ்வொரு வாரத்தில் ரெண்டு மணித்தியாலம். அந்த காலத்தில் சீனியர் கேம்பிரிட்ஜ் தமிழ் பரீட்சை என்றால் இப்போ இருக்கும் எம் எஸ்பிஎம் எம்சிஇ இல்லை, இப்போ இருக்கும் பாடம் வந்து ரெண்டாவது மொழியாக நாங்கள் பரீட்சை எடுக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் முதல் தாய்மொழியாக அப்போ பரீட்சை தமிழில் எடுக்கும் பொழுது இலக்கியம் கூட அதில் இருந்துச்சு. எங்களுக்கு வார வாரம் ஒரு நாங்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வரைக்குள்ளே இருப்போம் தமிழ் பிள்ளைகள். அவரும் ஆனந்த கிருஷ்ணனும் அதில் இருந்து படித்து அந்த பரீட்சை எடு எடுத்தோம். அதில் அவரும் நானும் தேறியதாக சொல்லலாம். அவர் பேச்சு போட்டி நடந்தது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நினைக்கிறேன், இல்லை ஐம்பத்தஞ்சு. அதில் அதில் மலையா ஸ்கூல்ஸில் வெற்றி பெற்றார். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏனென்றால் ஆரம்பத்தில் அவர் பேச்சும் பேசும்போது கொஞ்சம் திணறுவார். ஆனால் பிற்பாடு வென்றது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்து அது கேட்டோம், எப்படி ஓ நாம் வந்து ஸ்பெஷல் எக்ஸசைஸு, அதாவது பேச்சில் நான் ஒரு ஒரு விதமான பயிற்சிகள் பெற்று அது அதன் பின் அவர் பேச்சில் திணறதே இல்லை. That is why he opened up Kalvi, Kalvi, he always says education, education. Even other things I am not interested. If they want to promote themselves on education, on uh, கல்வி என்று தமிழில் சொல்லும் பொழுது அதை consider, I will consider, he said. நாம் வந்து இது செய்யும் பொழுது இது ஆனந்த கிருஷ்ணன் கொடுக்கிறதாக நீங்கள் ஒரு காலம் எடுக்கக்கூடாது. என்னுடைய மலேசியன் கம்யூனிட்டி எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் கொடுத்ததாக எடுக்க வேணும். அந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தால் தான் நான் தருவேன். ஆனந்த கிருஷ்ணன் கொடுக்கறதுன்னா அதில் நான் ஒரு காசு கூட நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்போவே ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே அவருடைய அம்மா காலமானது. அதுக்கு முன்னே அம்மா வந்து நான் ஆலயத்தில் பார்க்குறது, அல்லது அவங்க நம்ம வீட்டுக்கு நாங்களும் அவங்க போய் பார்க்குறது.
அவங்க ரொம்ப எல்லா திருமணங்கள், நம்ம பிள்ளைகள், இது நம்ம பெற்றோருடைய சமய சடங்குகள், அதுகளுக்கு எல்லாம் வந்து போகிறவங்க. வந்தால் சாதாரணமாக விஐபி மாதிரி போக மாட்டாங்க. போய் அந்த மண்டபத்தில் ஒரு இடத்துல உட்கார்ந்துருப்பாங்க. நாங்கள் அவருக்கு என்ன மரியாதை செலுத்தினாலும் அவங்களும் ஆடம்பரம் இல்லாத ஒரு இது தாய் மூலமாக மகனுக்கு கிடைத்ததென்று நான் சொல்லலாம். He has been even his school days never wanted publicity. By nature he is very shy. இது அந்த அடிப்படையில் வந்து அவர் எனக்கே தெரியாது. ஏன்னா அவர் அந்த இந்து சங்க டின்னருக்கு வந்தாரல்ல, படம் எடுக்க பல பேர் போனார், அவர் திரும்பி அங்கால போயிடுவார். அந்த மாதிரி அவருடைய நேச்சரு.